வந்து ஹாப்பியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம காலையில் சொன்ன மாதிரி வெள்ளிக்கிழமை வெற்றி தரும், வெற்றி தர்றதுக்கு வெறித்தனமாக ஓடிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வெள்ளிக்கிழமை வெற்றியை தரக்கு வெறிக்கொண்டு ஓடுன அந்த நேரங்களில் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடந்திருக்கலாம், கெட்ட விஷயங்கள் நடந்திருக்கலாம், மகிழ்ச்சி இருந்திருக்கலாம், இன்பங்கள் இருந்திருக்கலாம், எதா வேணாலும் இருந்திருக்கலாம். அதையெல்லாம் தாண்டி கண்டிப்பாக வந்து எது நடந்திருந்தாலும் இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து நல்லா வந்து நம்மளுடைய இரவு சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு நல்லபடியாக போய் தூங்குங்க. அடுத்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா விமர்சனம். Creative with Kamal, hi. Sorry, இன்றைக்கி வந்து கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு ஒர்க்குனால. இந்த மாதிரி 9:50க்கு மேலே ஆயிடுச்சு, அதனால தான் பண்ண முடியல. சரி ஓகே, ஏதாவது நம்ம வீடியோஸ்க்கு வெயிட் பண்ணுவீங்கிறதுக்காக தான் இந்த லைவ் வந்து வந்திருக்கேன். விமர்சனம், உங்களை பற்றி ஒருத்தவங்க வந்து நல்ல விமர்சனம் பண்ணுவாங்களா கெட்ட விமர்சனமான்னு கேட்டால் கெட்ட விமர்சனம் மட்டும்தான் இருக்கும். விமர்சனம் வந்து எப்படி வேணாலும் வரலாம், அது வந்து வந்துட்டே தான் இருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் இப்போது ஒரு இடத்துல வேலை பார்த்துட்ருக்கீங்கன்னா இவ்வளோ ப்ராஃபிட் உங்களால் கிடச்சிருக்கு அப்படின்னா அந்த விமர்சனத்தை வந்து யாருமே வந்து யாருக்கிட்டையும் சொல்லி காமிக்க மாட்டாங்க. இதே யாராவது ஒரு சின்ன இடத்துல ஏதாவது மிஸ்டேக் ஆனால் மட்டுமே போதும், லாஸ் கூட ஆக தேவையில்லை. அப்படி ஆயிடுச்சு அப்படின்னா அதை பெருசாக பேசி எல்லார்கிட்டையும் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி எத்தனை பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்க? நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க, அதை எல்லாத்துக்கிட்டையும் ஊதி பெருசாக்கி அதையவே வந்து உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு இதே மாதிரி இன்னொருத்தவங்களை பற்றி பேசுகிறதுக்கான ஒரு ரீசன் வர்றது. அதுக்கெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபீலே பண்ணக்கூடாது, அவ்வளோதான். இன்றைக்கி அதை நான் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பண்ணேன். நீங்கள் நல்லது பண்ணும்போது விமர்சனம் வரவே வராது. நீங்கள் ஏதாவது மிஸ்டேக் பண்ணால் அதையும் பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் நீங்கள் என்னதான் நல்லாவே பண்ணியிருந்தாலும் நல்லா பண்ணலனாலும் அதை எதையா ஒன்று பேசிட்டு தான் இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன அப்படின்னா அவங்களால வந்து விமர்சனம் பண்ணாமல் இருக்கவே முடியாது. அந்த மாதிரி கேரக்டரும் இருப்பாங்க. அவங்க கிட்டையெல்லாம் நீங்கள் வந்து எதுவுமே சொல்ல தேவையில்லை. அவங்க பேசுகிறதெல்லாம் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போயிட்டே இருங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து ரொம்ப வந்து எல்லா விஷயத்துலேயும் வந்து சூப்பராக பண்ணுறீங்க, ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருக்கீங்க, அவங்கள விட நீங்கள் பெட்டராக இருக்கீங்க அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இதை கரெக்டாக பண்ணல அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்கள விட நீங்கள் பெட்டராக பண்ணதை அவங்களால தாங்கிக்க முடியல. அந்த மாதிரியான பீப்புள்கிட்டையெல்லாம் நீங்கள் எதுவுமே வந்து கண்டுக்காதீங்க, ஓகேவா? விமர்சனம் பண்ணுறவங்க பண்ணிகிட்டே இருக்கட்டும், நாம் நம்ம ஒர்க்கை பார்த்து போயிட்டே இருக்கலாம் அப்படிங்கிறதா இன்னையோட ஒரு கருத்து.
கிரியேட்டிவ் வித் கமல், கரெக்டு தான். ஓகே. ராகுல் மாஸ் ஹாய். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலில் வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ராகுல் மாஸ் ஹலோ. ஹலோ ராகுல் மாஸ் சேர் ஹாய். ஹாய். இன்றைக்கி வந்து நம்மளுடைய லைவில் வந்து 25 மெம்பர்ஸ் வந்திருக்கீங்க. எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. Lens magics hi, how are you? Liked, thank you so much. கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வந்து லீவ் தான். ஸோ கண்டிப்பாக நாளைக்கு வந்து வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணிடுறேன். லாங் வீடியோவுமே வந்து போஸ்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் உங்ககிட்ட ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து கேளுங்க. இன்றைக்கி எல்லாருக்கும் டே எப்படி போச்சு? ஹாப்பியாக போச்சா இல்லை சேடாக போச்சா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். எல்லாருமே வந்து சாப்பிட்டீங்களா? டின்னர்லாம் முடிஞ்சா? எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? Sakthi TS said hi. Hi Sakthi, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் நம்ம GARDEN TRICKS வந்திருக்கீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே வந்து thank you so much. ஏன்னா லைவ்ல வந்து இந்த மாதிரி நம்ம சிறுகதைகளோ இல்லாட்டி ஏதாவது ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி அந்த மாதிரியெல்லாம் சொல்லும்போது நீங்கள் வந்து நிறைய பேர் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அதுக்கு thank you so much. இந்த லைவ் வந்து கனெக்ட் பண்ணுறதே வந்து ஏதோ உங்களுக்கு தோன்ற கருத்துக்களை நானும் வந்து சொல்கிறேன், அப்படி பகிர்ந்துக்கிறோம் அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ நிறைய பேர் வந்து நம்ம லைவ்க்காகவே வந்திருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. அதே மாதிரி நம்ம வீடியோஸ்லேயும் வந்து நிறைய லைக்ஸ் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட்ஸும் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இன்னுமே வந்து எனக்கு மோட்டிவேட்டிங்காக இருக்கும். கண்டிப்பாக நம்ம வீடியோ பார்த்தா கமெண்ட்ஸுமே வந்து கொடுங்க. நான் நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருந்துச்சு சொல்லுங்கள். இல்லை ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்னா அதையுமே வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். மெரிட்ஸ் டிமெரிட்ஸ் ரெண்டுத்தையுமே வந்து நம்ம எடுத்துக்கணும். அக்செப்ட் பண்ணோம்னா நல்லாயிருக்கும் நம்மளுக்குமே. Sakthi, I am fine, you? I am also fine. அதே மாதிரி டெய்லியும் புதுசு புதுசாக நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தோழர் தோழிகள் இல்லாமல் நிறைய பேர் வந்து லைவ்க்கு வரீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்மளுடைய தோழர் தோழிகள் வந்து நிறைய பேருக்கு வந்து நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்குமே வந்து நம்மளுடைய GARDEN TRICKS தோழர் தோழிகள் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க?
You from? I'm from Coimbatore. Said hi. Hi Lens Magics. Already உங்களுக்கு ஹாய் சொல்லியாச்சு. Liked. Thank you so much. நீங்கள் ஆல்ரெடி சொல்லிட்டீங்க லைக் பண்ணிட்டீங்கன்னு. அண்ட் ஆல்சோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுடைய வீடியோஸ் வந்து ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனும் வரும். Thank you so much Lens Magic subscribe பண்ணதுக்கு. கண்டிப்பாக நாளைக்கு வந்து 6 o'clock வந்து நம்ம லைவ் வரலாம். I am from Krishnagiri. Okay. Me also channel. ஓ! கண்டிப்பாக நம்மளுடைய GARDEN TRICKS தோழர் தோழிகள் எல்லாருமே லென்ஸ் மேஜிக் சேனல்லையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நானும் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது இது ஒர்க் ஆகுமா அந்த மாதிரியெல்லாம் டவுட்ஸ் வந்து எனக்குமே இருந்தது. பட் நான் வந்து அப்படியே போயிட்டுருக்கேன். அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் உங்களுடைய அந்த சப்போர்ட் தான். ஸோ யாராவது ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா நோ ப்ராப்ளம். நம்மள மாதிரி உங்களுக்காக சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்கும். ஸோ உங்களுக்கும் சேனல் ஆரம்பிக்கணும்னு தோணுச்சுன்னா வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். 10 people வாட்சிங் பட் 3 only liked. போதும் லென்ஸ் மேஜிக் தோழரே. எல்லாருக்குமே வந்து எல்லா விஷயங்களும் பிடிக்கும்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக வந்து லைக் வரும். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிடிச்சிருந்தா தான் லைக் பண்ண முடியும். அட் the same time நம்மளுடைய லைவ்க்கு வந்து ஒருத்தர் கூட வராமல் கூட இருந்திருக்காங்க. அந்த டேஸ் எல்லாமே வந்து இருக்குது. கண்டிப்பாக வந்து இனி ஃப்யூச்சரில் போக போக வந்து வரும். வீடியோஸ்க்குமே பார்த்தீங்கன்னா ஒரு லைக் கூட இல்லாமல் இருந்திருக்கு. பட் இப்போ ஒரு வீடியோக்கே வந்து 33 40க்கு மேலே லைக்ஸ் வருது. கண்டிப்பாக வந்து அவங்களுக்கும் பிடிக்கும். நம்ம வந்து கம்பல் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக அவங்களும் லைக் பண்ணுவாங்க. Murugesan N hi. First time நம்ம சேனலை பார்க்குறீங்க. Like and support for sister. ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக வந்து வரும். இவ்வளோ பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. கண்டினியூஸாக வந்து நம்ம தொடர்ந்து வீடியோ கொடுத்தோன்னா இன்னும் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. கண்டிப்பாக வந்து நான் தொடர்ந்து வீடியோஸ் வந்து கொடுக்க ட்ரை பண்ணுறேன். இந்த ஒரு 1 மந்த்தாக தான் நம்ம வந்து 1 மந்த் கூட இல்லை, ஒரு 3 வீக்ஸ் இருக்கும். அப்போ இருந்து தான் வந்து வீடியோஸ் வந்து ரெகுலராக வந்து கொடுத்துட்ருக்கோம். இப்போவும் லாங் வீடியோஸ்லாம் போட்டோன்னா இன்னும் கண்டிப்பாக வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கவுண்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
நெக்ஸ்ட்டு வேறு என்ன சொல்லுங்கள். எல்லாருமே வந்து வேலைக்கு போயிட்டு உங்களுடைய ஒர்க் பிஸியில் வந்து டயர்டாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம நாளைக்கு வந்து உங்களை மீட் பண்ணலாம். ஓகேங்களா? லைவ் முடிச்சுக்கலாமா? வேறு ஏதாவது கொஸ்டின் இருந்தால் சொல்லுங்கள். இல்லாட்டி நம்ம வந்து லைவ் முடிச்சுட்டு நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Like support for sister. இருளிலிருந்து வெளிச்சம் வருவதற்குள் எத்தனையோ சண்டைகள், சலசலப்புகள், மகிழ்ச்சிகள், துன்பங்கள், அதை அனைத்தும் மறந்து இன்றைய இரவு இனிய இரவாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக வந்து எதை பற்றியுமே யோசிக்காமல் நல்லா வந்து ரெஸ்ட் எடுங்க. அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரி காலையிலேருந்து நீங்கள் என்னதான் வந்து அங்கே இங்கேயும் ஓடி உங்களுக்கான டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியல அப்படின்னு போயிருந்த சுச்சுவேஷன் யாருக்காவது வந்துருச்சுன்னா, இப்போ உங்களுக்கான டைம் தான். கண்டிப்பாக உங்களுக்காக ஒரு 5 மினிட்ஸாவது டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு மீல் டைம் நீங்கள் எடுத்துக்கணும். அது 5 மினிட்ஸாக இருந்தாலும் சரி, 5 ஹவர்ஸாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கான டைமை நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நாளைக்கு வந்து உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் let then பாய். எல்லாருக்கும் good night. Thank you so much for வாட்சிங். Thank you my dear தோழா தோழிகளே. Thank you so much. Bye எல்லாருக்கும். லைக் போட்ட சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை நல்லுள்ளங்களுக்குமே ரொம்ப நன்றி. Good night. Have a sweet dreams.